என்ன என்னைக்கும் இல்லாம என்னோட அம்மா வீட்டுக்கு போன்னு சொல்றீங்க, அதுக்கு பின்னாடி என்ன வச்சிருக்கீங்க? இந்த பொம்பளைங்களோட தலைவலியே இதுதான். அவங்களாவே எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லி அனுப்பி வச்சப்போ எந்த சந்தேகமும் வராது. நாங்களே போன்னு அனுப்பி வச்சா சந்தேகம் வரும். அப்படிதானடி ராணி? எப்படிங்க சந்தேகம் வராது? நாங்க கேட்டப்போ நீ போனா எனக்கு சாப்பாடுக்கு கஷ்டமாவும் 2 நாள்லயே திரும்பி வந்துருன்னு சொல்லுவீங்க. ஆனா நீங்களே அனுப்பி வைக்கும் போது எங்களுக்கு எப்படிங்க சந்தேகம் வராம இருக்கும்? ஐயோ, என் புருஷனுக்கு என் மேல எவ்வளோ பாசம், எவ்வளோ பொங்கி வழியுது அப்படின்னு சந்தோஷப்படணுமா? பெரிய பெரிய பணக்காரங்க எதுக்கு கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்கன்னு இப்ப புரியுது. ஜோக் அடிச்சது போதும் போதும். என் புருஷன் என்ன எதுக்காக என் வீட்டுக்கு அனுப்புறாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? சரியான காரணத்தை சொல்லனா நான் உங்களை சும்மா விட மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. உன்னோட சந்தேகத்தை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சந்தையில வித்துரு. என்ன பொண்டாட்டிடி நீ? பொண்டாட்டி மேல பாசத்தை காட்டினாலும் தப்பு, காட்டலனாலும் தப்பு. நீங்க எப்பவுமே ஒரே மாதிரி பாசத்தை காட்டினா தப்பு இல்லைங்க. இப்படி திடீர் திடீர்னு பாசத்தை காட்டினா தப்புன்னு தான் நான் சொல்ல வரேன். என்ன புருஷனோ திடீர்னு நீங்க பாசத்தை காட்டுறதுனால எதுக்காக என் புருஷன் பாசத்தை காட்டுறாருன்னு உங்க மேல சந்தேகம் வருது. நீங்க சொல்லுங்க, சந்தேகம் தூண்டுறது நீங்க தானே? ஆமா ஆமா, சந்தேகம் வர நாங்க தான் காரணம் அப்படின்னா புருஷங்க. ஆமா இல்ல, எப்பவுமே காட்டுற பாசம் ஒரு நாள் குறைஞ்சு போயிடும். அதுக்கு காரணம் ஆபீஸ்ல இருக்கிற ஒர்க் டென்ஷனா இருக்கலாம், இல்ல டிரைவிங் பண்ணும்போது வர தலைவலியா இருக்கலாம். இப்படி பொண்டாட்டிக்கு சொல்ல முடியாத எவ்வளோ காரணங்க இருக்கும். இல்ல இல்ல, அதெல்லாம் காரணம் இல்ல. அப்போ என்ன காரணம்னு நீயே சொல்லுடி. வீட்ல இருக்கிற பொண்டாட்டி கசப்பு, ஆபீஸ்ல இருக்கிறவ இனிப்பு, இதுதானே சரியான காரணம் ராஜு. இங்க பாருடி ராணி, என்னோட கசப்பும் நீதான், இனிப்பும் நீதான், எல்லாமே நீதான். நீதான்னு பாட்டு கூட பாடுவேண்டி. பாடட்டா? நான் இப்படி பாடிக்கிட்டே இருந்தா நீ கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுவ. இப்போ ராணி குருவி கண்ணை பெருசாக்கி காக்காவை பாத்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ காக்கா பயந்துகிட்டு, என்னடி ராணி, அனக்குண்ட மாதிரி என்ன முழுங்குற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்க? ஆமாங்க, நான் உங்களை முழுங்குற அனகொண்டாதான். நீதான் நீதான் பாட்டா எனக்கு பிடிக்கும். உண்மை சொல்லுங்க, இந்த பாட்டை யாருக்காக கத்துக்கிட்டு இருக்கீங்க? யாருக்காக பாட போறீங்க? யாருக்காக? உண்மை சொல்லுங்க. ஐயையோ, நானாவே இவகிட்ட மாட்டிக்கிட்டேனே. இன்னும் ஆபீஸுக்கு போன மாதிரி தான். இன்னும் என் கதை முடிஞ்சது. ராஜு காக்கா பறந்து வந்து ஜன்னலுகிட்ட உக்காந்துச்சு. ராணி குருவியும் காக்கா கூட வந்து பக்கத்திலேயே உக்காந்துச்சு. அப்போ சசி பறவை மேக்கப் பண்ணிக்கிட்டு கண்ணாடி போட்டுக்கிட்டு அந்த பக்கமா வர்றத பாத்துச்சு. இவங்க வீட்டு பக்கமா சசி பறவை வர்றத பார்த்து காக்காவுக்கு அழுவணுமா சிரிக்கணுமானே தெரியல.
ஓஹோ, இந்த பாட்டு சசி பறவைக்காக தானா? அது இந்த நேரத்துல இந்த பக்கம் வரோன்னு தெரிஞ்சுதானே எந்திரிச்சு வந்து இந்த ஜன்னலுக்கிட்ட உக்காந்துருக்கீங்க. என் சந்தேகம் சரியா போச்சு. நீங்க என்னை ஏமாத்தணும்னு பாக்குறீங்க அப்படின்னு அழுவ சுரு பண்ணிச்சு குருவி. கவலையோட பார்த்து காக்கா தனக்குள்ள தானே, ஐயையோ அழுவ சுரு பண்ணிட்டாளே, என்னடா கடவுளே என்னோட கெட்ட நேரம், நான் எதுக்காக இப்ப வந்து இந்த ஜன்னலுக்கிட்ட உக்காரணும், அந்த நேரம் பார்த்து சசி பறவை வரணும், அதை என் பொண்டாட்டி பார்க்கணும், இப்ப இவ அழுவணும், நான் இவளை சமாதானம் படுத்தணும் அப்படின்னு காக்கா மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே காலிங் பெல் ஆகுற சத்தம் கேட்டது. அப்போ ராணி குருவி அழுந்துகிட்டே, இன்னும் ஏங்க இங்கே நிக்கிறீங்க? உங்களோட ஆபீஸ் இனிப்பு வந்திருக்கு, சீக்கிரமா போய் கதவை திறங்க. சரி சரி, அழுவுறத நிறுத்து, சசி பறவை பாத்துச்சுன்னா நம்மள தப்பா நினைக்கும். ஓஹோ, இப்ப கூட அவ தப்பா நினைக்குவான்னு தான் யோசிக்கிறீங்களே தவிர பொண்டாட்டி மேல கவலைப்பட்டு கிடையாது. அப்போ ராஜு காக்கா வந்து கதவை திறந்தது. சசி பறவை முன்னாடி வந்து நின்னுச்சு. அப்போ ராணி குருவியும் அங்க வந்துச்சு. Good morning Raju. Good morning madam. அப்போ ராணி குருவி, என்ன பாஸ ராஜுன்னு கூப்பிடுற, என்ன மேடம்னு கூப்பிடுற? உன்னை இப்பவே இந்த வேலையில இருந்து தூக்கிட்டேன். இந்த மாசத்தோட உன் சம்பளத்தை வாங்கிக்கின்னு வேலை விட்டு போயிடு. என்ன மேடம் இவ்வளவு தூரம் பேசும்போது நீ எதுவுமே பேசாம பொம்மை மாதிரி நிக்கிற? என்ன வேலையில இருந்து தூக்கிட்டா உன்னோட கம்பெனிக்கு எவ்வளவு லாஸ் ஆகும்னு சொல்லு. ராணி, பெரிய பெரிய ஆபீஸ்ல பாஸ பேரு வச்சுதான் கூப்பிடுவாங்க. அது மட்டும் இல்ல, இது ஆபீஸ் இல்லல, நம்மளோட வீடு தானே, அதனாலதான் சசி என்ன பேரு வச்சு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். இப்போ எதுக்காக சார்னு கூப்பிடணும்? ஓஹோ, அப்ப என்ன மட்டும் மேடம்னு கூப்பிடலாமா? உங்களை மட்டும் சார்னு கூப்பிடக்கூடாது, அவ்வளவுதானே? இப்ப எனக்கு அறிவில்லைன்னு இப்படி பேசுறீங்களா? நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். அப்போ சசி காக்கா சந்தோஷமா, எப்ப போற ராணி, டிக்கெட் ஏதாவது புக் பண்ணிட்டா? அப்போ சசி உஷாரா, மேடம் டிக்கெட் ஏதாவது புக் பண்ணுமா? ட்ரெயின்ல போறீங்களா இல்ல ஃபிளைட்ல ஏதாவது போறீங்களா? குருவி கோவமா பாத்துச்சு. சரி சசி, நம்ம இப்பவே ஆபீஸுக்கு கிளம்பலாம் வா அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் ஆபீஸுக்கு போனாங்க. அவங்க பின்னாடியே ஒரு கம்பை எடுத்துக்கிட்டு ராணி குருவியும் பின்னாடியே போச்சு. ஏ சசி பறவை, என்னையும் எங்க அம்மா வீட்டுக்கு அனுப்ப பாக்குறியா? இன்னொரு தடவை என் கண்ணுல மட்டும் பாத்துரு, என் புருஷனை பாக்குற அந்த கண்ணை இதாலேயே நோண்டி எடுத்துடுறேன், என் புருஷன் கூட பேசுற அந்த நாக்கையே வெட்டி எடுத்துடுறேன். எவ்வளவு திமிரடி உனக்கு, இன்னைக்கு உன்னை வேலையில இருந்து தூக்க போறேன் பாரு அப்படின்னு திட்டிக்கிட்டே பின்னாடி வந்துச்சு. சசி பறவையும் ராஜு காக்காவும் ரெண்டு பேரும் ராணி குருவி கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டு ஆபீஸ்க்கு வந்தாங்க. ரெண்டு பேரும் டேபிள் மேல உக்காந்து இருந்தாங்க. ராணி குருவி போனை எடுத்துக்கிட்டு வந்துச்சு. கதவை திறந்து பார்த்த உடனே சசி பறவை ராஜு காக்கா ரெண்டு பேரும் டேபிள் மேல உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஓ, ரெண்டு பேரும் உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்களா? இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி உங்க ரெண்டு பேரும் மரியாதையா எடுக்கிறேன் அப்படின்னு போன்ல ரெக்கார்ட் பண்ணிச்சு ராணி குருவி. சசி, எதுக்காக நீ அப்படி சொன்ன? சார், நான் அப்படி சொன்னதுனால தானே நம்ம ரெண்டு பேரும் ஆபீஸ்க்கு வந்தோம். இல்லனா இன்னைக்கு வந்திருப்போமா நம்ம? சார், எதுக்காக சார் உங்க பொண்டாட்டி உங்க மேல அவ்வளவு சந்தேகப்படுறாங்க, ரொம்ப கேவலமா வேற பேசுறாங்க?
இங்க பாரு சசி, என் பொண்டாட்டிய நீ எதுவுமே பேசாத. அவளுக்கு என் மேல இருக்கிறது சந்தேகம் கிடையாது, காதல். எந்த ஒரு பொண்டாட்டிய இருந்தாலும் தான் புருஷன் தனக்கு மட்டும்தான் தான் யோசிப்பாங்க. பொண்டாட்டிங்க அவங்கவுங்க புருஷன் மேல இப்படிதான் பாசத்தை காட்டுவாங்க. எனக்கு அப்படி தோணல சார். புருஷன் பொண்டாட்டியோட காதல் இன்னொருத்தருக்கு தெரியணும்ன்ற அவசியம் இல்ல. புருஷனோட அன்பு பொண்டாட்டிக்கும் பொண்டாட்டியோட அன்பு புருஷனுக்கும் தெரிஞ்சா போதும். உன்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் தெரியணும்னு இல்ல. ஒவ்வொரு பொண்டாட்டியும் தன்னோட அன்பை புருஷனுக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு, புருஷங்கிட்ட இருந்து தனக்கு மட்டும்தான் அன்பு வரணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதை தவிர நீ யோசிக்கிற மாதிரி இல்ல சசி. கதவை திறந்து திருட்டுத்தனமா ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற ராணி குருவி கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துச்சு. கண்ணீரை விட்டுக்கிட்டு ரெக்கார்டை ஆஃப் பண்ணி தனக்குள்ள தானே, நான் என் புருஷனை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். புருஷன் உண்மையிலேயே ரொம்ப நல்லவரு. அவரு என்ன தவிர வேற எந்த பொண்ணையும் பார்க்க மாட்டாரு அப்படின்னு அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. சார், உங்க பொண்டாட்டி போயிட்டாங்க போல. ஓஹோ, போயிட்டாளா? சார், உங்க பொண்டாட்டி ஆபீஸ்க்கு வருவாங்கன்னு எப்படி அவ்வளவு தெளிவா சொன்னீங்க? குருவியா? குருவின்னு ஏன் சசி சொல்ற? குருவி மேடம்னு சொல்லணும். என் பொண்டாட்டிய அப்படி கேவலப்படுத்தி பேசினா நான் தாங்க மாட்டேன். அதுக்கப்புறம் என் பொண்டாட்டி பத்தி அப்படியெல்லாம் பேசக்கூடாது. I'm sorry sir, இதுக்கப்புறம் என்னைக்கும் அப்படி பேச மாட்டேன் சார். இனிமே என்னைக்கும் அப்படி சொல்ல மாட்டேன் சார். உங்களுக்கு பொம்பளைங்கன்னா ரொம்ப கௌரவம்னு எனக்கு தெரியும் சார். நீங்க ரொம்ப நல்லவரு. அதனாலதான் நீங்க என் மனசுக்குள்ள இருக்கீங்க. எப்பவுமே என் கனவுல வரீங்க. பாரு சசி, பிஸ்கெட் எல்லாம் போட்டது போதும், போய் வேலை செய். இன்னைக்கு கிளைண்ட் வர போறாங்க. சார் அப்படி சொல்லி சசி பறவை பறந்து போயிடுச்சு. ராஜு காக்கா வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. காட்டுல குருவி, காக்கா, பறவை, கொக்கு, கிளி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இருந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து கொக்க கொக்கு மாமான்னு கூப்பிடுவாங்க. கொக்கு வயசுல மூத்தது ஆனதுனால எல்லா பறவைங்களும் அவங்களோட கஷ்டத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கொக்கு கூட எல்லா பறவைங்களோட கஷ்டத்தை தீர்த்து வச்சுக்கிட்டு இருந்தது. இப்படி ஒரு நாள் எல்லாருமே கூட்டம் சேர்ந்தாங்க. அதுல கொக்கு, பறவைங்களா, இன்னைக்கு உங்க எல்லாரையும் வர சொன்ன எதுக்குன்னு தெரியுமா? மாமா, எதுக்குன்னு தெரியல, சொல்லுங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய நாள் வந்திருக்கு அப்படின்னு சொன்ன உடனே காக்கா, ஆமா மாமா, பசியால என்ன கிடைக்குதோ அத சாப்பிட வேண்டியதா இருக்கு. அதுக்குதான் அந்த பிரச்சனையை போக்குறதுக்காக தான் இன்னைக்கு இங்க கூட்டத்தை சேர்த்திருக்கேன். நம்மளுக்குள்ள ஒருத்தர் ஹோட்டல் வச்சா அந்த பிரச்சனையே நம்மளுக்கு இருக்காதுல்ல. உண்மைதான் காக்கா மாமா, ஆனா நம்மள யாருக்குமே சரியா சமையல் செய்ய தெரியாதுல்ல. ஏ காக்கா மாமா, குருவி நல்ல பிரியாணி செய்யும். குருவி கோவமா கிளிய பாத்துச்சு. பிரியாணி மட்டும்தான் செய்ய தெரியுமா குருவிக்கு அப்படின்னு கேட்டுச்சு. இல்ல மாமா, எல்லா விதமான சமையலும் குருவி செய்யும்.
இந்த சுத்து வட்டாரத்துல எங்கேயுமே ஹோட்டல் இல்ல. அப்படின்னா குருவிகிட்டயே ஹோட்டலை வைக்க சொல்லலாம். ஐயோ, என்னால முடியாதுடா சாமி. ஹோட்டல் வைக்கிற அளவுக்கு என் கையில காசு இல்ல மாமா. அதனால நான் ஹோட்டல் வியாபாரம் செய்ய மாட்டேன். உங்ககிட்ட காசு இல்லைன்னு எங்க எல்லாருக்கும் தெரியும் குருவி. அதனாலதான் நாங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்து உன்னோட வியாபாரத்தை ஆரம்பிக்க போறோம். அப்படியா இருந்தா ஹோட்டல் வியாபாரத்தை ஆரம்பிக்கிறதுக்கு எனக்கு எந்த விதமான பிரச்சனை இல்ல. என்ன குருவி ஒத்துக்குச்சு, உங்களுக்கும் சம்மதம் தானே? ஆ, எங்க எல்லாருக்கும் சம்மதம் மாமா அப்படின்னு பறவை சொல்லிச்சு. இப்படி வியாபாரத்தை ஆரம்பிக்கலான்னு முடிவு பண்ணாங்க. குருவி சரின்னு சொன்னதுனால எல்லா பறவைங்களும் ஒத்துக்கிட்டாங்க. இப்படி மறுவது நாளே ஹோட்டல் ஆரம்பிக்கிறதுக்காக எல்லா பறவைங்களும் போனாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே ஹோட்டல் ஓபன் ஆயிடுச்சு. ஹோட்டலை நாளைக்கே ஓபன் பண்ணலாம். சரி மாமா, ஆனா நம்ம ஹோட்டல் ஓபன் பண்றதுக்கு யாராவது கெஸ்ட் வேணும்ல? கெஸ்டா? யார கூப்பிடுறது? ஆ, சொன்ன மாதிரி கழுக கூப்பிடலாம். நானும் காக்காவும் போய் கழுகு கிட்ட பேசிட்டு வரோம் அப்படின்னு கிளம்புனாங்க. ரெண்டு பேரும் கழுகு வீட்டுக்கு போய் கழுக பார்த்த கொக்கு, ஆ கழுகு எப்படி இருக்கீங்க? நான் நல்லாதான் இருக்கேன். ஆமா, எதுக்கு இங்க வந்த? கழுகு, நாங்க ஒரு ஹோட்டலை ஆரம்பிச்சிருக்கோம். அந்த ஹோட்டல் திறப்பு விழாவுக்கு கெஸ்டா வரணும் நீங்க. என்னது, ஹோட்டலை ஆரம்பிச்சிருக்கீங்களா? சரி சரி, நல்ல விஷயம்தான். ஆமா, ஹோட்டல்ல சமையல் செய்யறது யாரு? குருவிதான் ஹோட்டல்ல சமையல் செய்யுது. கண்டிப்பா நாளைக்கு நீங்க எங்க ஹோட்டலுக்கு வந்தே ஆகணும். ஹோட்டலுக்கு தானே, கண்டிப்பா வந்துடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் கிளம்பி போயிட்டாங்க. மறுவது நாள் கழுகு ஹோட்டலுக்கு வந்து ரிப்பனை கட் பண்ணிச்சு. சந்தோஷமா ஹோட்டல்ல சாப்பிட்டு முடிச்சது. அப்பா குருவி, இவ்வளோ நாளுக்கு அப்புறம் நாங்க எல்லாரும் வயிறு நிறைய நிம்மதியா சாப்பிட்டோம். இதுக்கப்புறம் நீதான் எல்லா பறவைங்களுக்கும் வயிறு நிறைய நல்ல சாப்பாட போடணும். உனக்கு ரொம்ப நன்றி. ஆ, கண்டிப்பா கொக்கு மாமா அப்படின்னு சொல்லிச்சு குருவி. இப்படி வயிறு நிறைய சாப்பிட்ட பறவைங்க அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அன்னைக்கு நைட்டு எல்லா பறவைங்களும் குருவியோட ஹோட்டல் பத்தி தான் பேசினாங்க. குருவி எவ்வளவு நல்லா பிரியாணி செஞ்சு நல்லபடியா வியாபாரம் செய்யுதுன்னு சொன்னாங்க. அப்போ ஹோட்டலுக்கிட்ட கிளி பறந்து வந்துச்சு. குருவி, நேத்து நான் 4 கப் பிரியாணி சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ காக்கா அங்க உடனே வந்துச்சு. அப்போ நேத்து நான் வராங்கட்டியும் பிரியாணி காலி ஆயிடுச்சு. அதுக்குள்ள அங்க பறவையும் பறந்து வந்துச்சு. ஆமா, எனக்கு கூட ஒரு சின்ன கப் பிரியாணி தான் கிடைச்சது. அதுக்கு குருவி, எல்லாருக்கும் ஆவுற மாதிரி என்னால சமைக்க முடியுதா? எனக்கு உதவி தேவையில்ல, யாராவது இருந்துகிட்டு எனக்கு உதவி செய்யலாம்ல. அதுக்குள்ள அங்க கொக்கு வந்து, குருவி உனக்கு பிரியாணி செய்யறதுக்கு நான் உதவி செய்யறேன். அதுக்குள்ள காக்கா, நான் கூட உனக்கு உதவி செய்யற மாதிரி கப்பெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கறேன் அப்படின்னு எல்லா பறவைங்களும் குருவிக்கு உதவி செஞ்சாங்க. இப்படி நிதானமா பறவை கூட பிரியாணி செய்ய கத்துக்குச்சு. பறவை குருவிய பார்த்து, குருவி நீ எப்பவுமே எங்களுக்கு சமைச்சு குடுக்கறல, நாங்களும் உனக்கு காசு கொடுக்கறோம். என்ன பறவை காசை பத்தி பேசுற? இது நம்ம ஹோட்டல் தானே?
ஆனா இது நீ சம்பாதிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு குருவி அப்படின்னு சொல்லிச்சு கொக்கு. ஒரு பிளேட்டு 10 ரூபாக்கு விக்கலாம் அப்படின்னு கிளி சொல்லிச்சு. ஆமா ஆமா, ஒரு பிளேட்டு 10 ரூபானா ரொம்ப நல்லதுதான். அப்படி எல்லாருமே பேசி சரின்னு முடிவெடுத்தாங்க. அன்னையிலிருந்து எல்லாருமே 10 ரூபா கொடுத்து பிரியாணிய வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஹோட்டலோட பேரு கூட 10 ரூபா பிரியாணி அப்படின்னு போர்டு மாட்டுனாங்க. குருவி வந்த லாபத்தை பார்த்து, அப்பா இந்த காசுல இன்னும் ஹோட்டலை டெவலப்மெண்ட் பண்ணிக்கணும். இந்த விஷயத்த பத்தி குருவி எல்லா பறவைகிட்ட சொல்லுச்சு. எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. அதுக்குள்ள பறவைக்கு காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசை வந்தது. குருவி, நான் கூட ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன். நான் உன்னை விட பிரியாணிய ரொம்ப நல்லா சமைக்குவேன். என்னது, எனக்கு போட்டியா வரணும்னு பாக்குறியா? அப்பா, என்ன நீ மட்டும்தான் பிரியாணி செய்வியா? நான் உன்னை விட நல்லா சமைக்குவேன். ஏன் நான் ஹோட்டல் வைக்க கூடாதா? அப்படியா? அப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒரு பந்தயத்தை வச்சுக்கலாம். யாரு பிரியாணிய நல்லா பண்றான்னு பாக்கலாம். யாரு பிரியாணிய பண்றாங்களோ அவங்க தான் ஹோட்டலை நடத்தணும். ஓ அப்படியா, சரி சரி, இந்த பந்தயத்துக்கு நான் ஒத்துக்கிறேன். நாளைக்கு நம்ம பந்தயத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு புறா. கழுகு கொக்க ஜட்ஜ்மெண்ட்டுக்கு உட்கார வச்சாங்க. மறுநாள் போட்டி ஆரம்பிச்சுட்டாங்க. பறவை எக் பிரியாணியும் குருவி சிக்கன் பிரியாணியும் செஞ்சாங்க. கொஞ்ச நேரத்துல பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. அப்ப குருவி, கொக்கு மாமா என்னோட பிரியாணி ரெடி, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிச்சு. அப்ப பறவை கழுகு கூப்பிட்டு, கழுகு இங்க வாங்க, என்னோட பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்படி பறவையும் கழுகும் குருவியோட சிக்கன் பிரியாணிய டேஸ்ட் பார்த்து அதுக்கப்புறம் கொக்கு செஞ்ச எக் பிரியாணிய டேஸ்ட் பார்த்தாங்க. ரெண்டு பேரு பிரியாணியும் ஒரே மாதிரி தான் டேஸ்ட் வருது. ஏன்னா பறவை கூட குருவி கிட்ட தானே பிரியாணி செய்ய கத்துக்குச்சு. அதுக்குள்ள கழுகு, பறவை நீ செஞ்ச பிரியாணியும் ரொம்ப நல்லா தான் இருக்கு. ஆமா ஆமா, ரெண்டு பேரும் செஞ்ச பிரியாணி ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ என்ன பண்றதுன்னு நீங்களே சொல்லுங்க. அப்போ பறவை, ஆமா பறவை, நீ நைட் நேரத்துல வச்சுக்கோ, குருவி நீ பகல்ல ஹோட்டல்ல ஆரம்பிச்சுக்கோ, அப்ப யாருக்குமே சண்டை வராது அப்படின்னு சொல்லிச்சு. குருவி நீ பகல்ல ஹோட்டல் நடத்து, நான் நைட்ல ஹோட்டல் நடத்துறேன். சரி பறவை. இப்படி குருவி பகல்ல ஹோட்டல் நடத்துச்சுன்னா பறவை நைட் நேரத்துல ஹோட்டல்ல நடத்துச்சு. இப்படி ரெண்டு பேரும் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வெயில் காலம் வந்தது. வெயில் அதிகமானதுனால குருவிக்கு சமைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாச்சு. கொக்கு மாமா, வெயில் அதிகமா இருக்கு, சமைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி, அப்போ கொஞ்ச நாளுக்கு ஹோட்டலை மூட வேண்டியதுதான் அப்படின்னு கொக்கு சொன்ன உடனே மத்த பறவைங்க எல்லாருமே, என்னங்க மாமா அப்படி சொல்றீங்க, பிரியாணி செய்யாம என்ன சமைக்கிறது? காக்கா மாமா, நம்ம வேற ஏதாவது பிசினஸ் பண்ணலாம். வெயில் காலத்துல எல்லாருமே தயிர்ல தான் சாப்பிடுவாங்க, அதனால தயிர் சாப்பாட இந்த இடத்துல ஏற்பாடு பண்ணிடலாம். அதே மாதிரி ஜூஸுங்களை கூட வைக்கலாம். ரொம்ப நல்லா யோசிச்சு சொன்னீங்க கொக்கு மாமா.
இந்த தடவை சமைக்கிறது கூட ஈஸியா தான். இப்படி இந்த நடுவுல ஹோட்டல்ல தயிர் சாதம், ஃப்ரூட்ஸ் ஜூஸ், சாலட் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. இப்படி குருவியோட வியாபாரம் பக்கத்து ஊர்ல கூட அதோட பேரும் புகழும் வளர்ந்தது. இப்படி மறுபடியும் வெயில் காலம் போய் பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயம் கொக்கு மாமாவுக்கும் தெரிஞ்சது, பக்கத்து ஊருக்காரங்க சாப்பாடு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு. அதனால பறவை குருவிய பார்த்து, குருவி, பக்கத்து ஊரு ஜனங்க சாப்பாடுக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்களாம். அதுக்கு குருவி, நம்ம பக்கத்து ஊர்ல பிரான்ச் ஆரம்பிக்கலாமா? அதுக்கு எனக்கு யாராவது உதவி செய்யணுமே, யாரு செய்வாங்க? ஆ, எனக்கும் கத்துக்குடு, நானும் கொஞ்சம் சமையல் செய்ய கத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு காக்கா. ஆ, கண்டிப்பா சமைக்கிறதுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிச்சு. இப்படி ரெண்டு ஹோட்டல்லையும் நல்லபடியா பிரியாணி வியாபாரம் நடந்துகிட்டு இருந்தது. அங்க காக்கா ஒரு போர்டு போட்டுச்சு, யாருமே சாப்பாட வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு. காக்கா அப்படி போர்டு போட்டதுனால அங்க வந்த பறவைங்க சாப்பாட எவ்வளவு வேணும் அவ்வளவு மட்டும் தான் போட்டுக்கிட்டு வேஸ்ட் பண்ணவே இல்ல. இப்படி 10 ரூபா பிரியாணி எல்லா காட்டுலயும் ஃபேமஸ் ஆயிடுச்சு. இப்படி வெயில் காலத்துல மட்டும் பிரியாணி வியாபாரத்தை விட்டு மத்த சமையல சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க.